வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கும் நீங்க நான் ஆண்டாள் திருப்பாவை மார்கழி மாசம் இருபத்தி அஞ்சாவது பாசுரம் இல்லையா? ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படின்ற பாசுரம். நான் இன்னும் இன்னைக்கு தெரியல, இன்னைக்கு ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கு. ஸோ காற்றும் நிறைய அடிக்குது. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நைட் எஃபெக்டில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த இப்படி நைட் ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்கும், இப்படி இருட்டிட்டு வர மாதிரி இப்போ இப்படி இருக்குது. இன்னைக்கு பாசுரம் என்ன? ஆமாம், ஒரு ராத்திரியை பற்றி ஆரம்பிக்குது இந்த பாடல். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் அப்படின்ற பாடல். ஸோ இந்த பாசுரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, போன பாசுரத்தில் என்னாச்சு, அவனுக்கு காப்பிடுறாங்க, மங்களாசாசனம் பண்ணுறாங்க இல்லையா? வந்துட்டு அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றின்ட்டு அவன் பெருமையெல்லாம் சொல்கிறாங்க. நீ அப்படி வின் பண்ணிய, இப்படி வின் பண்ணிய, நீ உன் உன்னோட த பாதம் போற்றி போற்றி போற்றின்னு உடனே பெருமாள் வந்து ஒரே குஷி ஆயிடுறாரு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்னை எப்போவுமே பாராட்டி சொல்கிறதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க, எனக்கு அது தெரியும். ஆனால் இவ்வளோ விடிய காத்தால வந்து இவ்வளோ குளிரில் வந்திருக்கீங்களே, அதுதான் காரணமா, வேறு ஏதாவது வேணுமா? இதுதான் வந்து பெருமாள் கேட்குறார். அப்புறம் எனக்கு வேற என்ன வேணும், நீ தான் வேணும் கண்ணா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாசுரம் வருது. ஸோ முதல்ல அந்த பாசுரத்தை சேவிக்கலாமா, சொல்லலாமா? ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரம்பாவாய் அப்படின்ட்டு வருது இந்த பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, இது ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து கண்ணனை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இத்தனை நாள் வந்து யசோதைய நிறைய இடத்துல சொல்லிட்டாங்க இல்லையா? ஆனா அதை பிறக்க வச்ச அந்த கண்ணன் பிறக்கிறதுக்கு காரணமான அந்த தேவகியை எந்த இடத்துலையுமே வந்து ஆண்டாள் சொல்லலையேன்ட்டு ஆண்டாளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து தேவகிக்கு அந்த வசுதேவருக்கும் தேவகிக்கும் அந்த பெருமையை கொடுக்கணுன்றதுக்காக என்ன பண்ணிடுறா, ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படின்னு சொல்றா. அதாவது ஓரிரவில், அதாவது நீ ஒரு ஒரு மகனா பிறந்து அன்னைக்கு, அதாவது ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நடக்கிறதுனா அது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த டே நம்மளுக்கு ஞாபகம் இருக்குல்ல. அந்த மாதிரி அந்த நைட் வந்து ரொம்ப ஸ்பெஷல். கண்ணன் பிறந்ததும் ஸ்பெஷல், அவன் வளர போற இடத்துக்கும் அன்னைக்கே போயிட்டான். ஸோ அந்த நைட்டே போயிட்டான். அதனால வந்து அந்த இரவு வந்து ரொம்ப ஸ்பெஷலான இரவு. அதனால வந்து அந்த இரவை வந்து அவ்வளோ பர்டிகுலராக குறிப்பிடுறா. ஒருத்தி மகனாய் அப்படின்றது அந்த ஹிஸ்ட்ரி, இதுக்கு பின்னாடி என்ன நடக்கிறது அப்படின்ட்டு உங்க எல்லாருக்கும் தெரியும்.
இருந்தாலும் வந்து ஒரு குட்டி ரீகேப் மாதிரி சொல்றேன். வந்துட்டு என்ன அப்படின்னா, வசுதேவரும் தேவகியும், கம்சனுடைய தங்கை வந்து தேவகி திருமணம் முடிச்சப்பறம் கம்சன் வந்து ரொம்ப பாசமா இருப்பான் தங்க கிட்ட, அண்ணா தங்க பாசம். ஸோ அப்படியே கொண்டு வசுதேவருடைய ஊருக்கு கொண்டு விடுறதுக்காக அவன் அந்த தேர்ல அவங்கள கூட்டிட்டு போகும்போது ஒரு அசிரடி கேட்கும், அடமடப்பயலே, இவளுடைய எட்டாவது பிள்ளைதான் உன்னை கொல்ல போறான், இவளை என்னமோ பத்திரமா கூட்டிட்டு போறிய பாசமா. உடனே உனக்கு உடனே பயம், ஒரு உயிர் பயம் வந்தா எல்லாம் அவ்வளவுதான் இல்லையா. உடனே என்ன பண்ணுவான், திருப்பி தேவகியை கொல்லறதுக்கு போகும்போது வசுதேவர் சொல்லுவார், இல்ல இல்லப்பா, நீ அவளை ஏன் கொல்ற, அவளுக்கு பிறக்க போற எட்டாவது குழந்தை தானே உன்னை கொல்லும், அவ கொல்ல மாட்டா இல்லையா, நான் உனக்கு குழந்தை பிறக்கும் போதெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு உடனே ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாரு. பாவம் அவருக்கு ஒரு ஒய்ஃபை எப்படியான காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம். அதே மாதிரி உடனே என்ன பண்ணிடுறான், ரெண்டு பேரையும் தூக்கி சிறையில போட்டுடுறான். ஏன்னா எங்க குழந்தை பிறக்கிறது நீங்க ஏன்னா ஒழிச்சு வச்சிட்டீங்கன்னா அப்படின்ட்டு. அப்புறம் வந்து ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்படியே அந்த பிள்ளைங்களெல்லாம் வந்து கல்லுல மோதி இதுல சோத்துல மோதிலாம் கொல்லுவானா. அப்படியே அந்த குழந்தைங்கள்லாம் இறந்து போயிடுறது. அப்புறம் ஏழாவது கர்ப்பம் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து மாயா இருக்கா இல்லையா, அந்த மகாசக்தி இருக்கா இல்லையா, கண்ணனுடைய தங்க, அவ என்ன பண்றா அப்படின்னா தன்னுடைய பவர்னால வசுதேவருடைய இன்னொரு மனைவி ரோஹிணி வந்து நந்தகோபருடைய ஊர்ல தான் இருக்கா. அவளுடைய க கர்ப்பம் வந்து ஒரு பொய் கர்ப்பம் மாதிரி ஒண்ணு இருக்கும். அந்த கர்ப்பத்தை கலைச்சிட்டு இந்த குழந்தைய கொண்டு போய் அங்க வச்சிருவா. அந்த குழந்தை தான் பலராமர், நம்ம பார்த்தோம் இல்லையா. அதனால்தான் பலராமரும் கண்ணனும் அண்ணன் தம்பின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த அம்பரமே தண்ணீரையில பார்த்தோம். ஸோ அப்புறமா வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, எட்டாவதா கண்ணன் பிறப்பான். பிறக்கிறதுக்கு முன்னாடி அவன் வந்து அவங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு காட்சியை கொடுப்பான், நான் தான் வரேன் அப்படின்றத சொல்லிட்டு வருவான். அப்போ உடனே சொல்லுவான், அம்மா நீ இந்த சங்கு சக்கரத்தெல்லாம் மறைச்சுக்கோடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தேவகியும் இதுவும் சொல்லுவா, இந்த ராட்சசங்கள்லாம் இருக்காங்க, நீ பத்திரமா இருடா கண்ணா அப்படின்னு சொல்லும்போது அவன் ஒரு சின்ன குழந்தையா மாறுவான். ஆனா அவன் பிறந்து அவன் அவனுடைய விரல் பட்ட உடனே அவங்க அப்பா அம்மாவுடைய அந்த இதெல்லாம் சிறையில வந்து தகர்ந்துடும், அந்த சங்கிலி எல்லாம் தகர்ந்து போயிடும். அவனுடைய அந்த பிஞ்சு விரல் பட்டு தான் அந்த கதவெல்லாம் திறக்கும். அந்த மாய மாயம் நடக்கும். அப்போ அப்பேற்பட்ட மாயத்தை உலகத்தையே மாயையில மூழ்க வச்சிருப்பான். அப்புறமா அங்கேருந்து வந்து அந்த நதியில நதியில வந்து நேரா என்ன பண்ணுவான், யமுனையில வந்து அந்த வழியா வருவான் கண்ணை வந்துட்டு அந்த அந்த விரல் பட்ட உடனே திருப்பி கால் விரல் பட்ட உடனே யமுனை வழி கொடுக்கும். அங்கேருந்து நேரா வந்து நந்தகோபருடைய இல்லத்துல கொண்டு வந்து வச்சிருவாங்க. அதனால ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. இப்போ ஒளிச்சுன்னு தானே வந்து வச்சிருக்காங்க, ஏன்னா இந்த ராட்சசங்களுக்கெல்லாம் பயந்துண்டு. அப்போ கண்ணனுக்கு வந்து எப்படி வந்து இவ்வளவுமே தா தாயார் தானா அப்படின்னா, எங்க வந்து தான் பாலுக்காக அழுது தான் வந்து அந்த பாலை குடிச்சு தன்னுடைய உணர்வு ஜீவாதாரம் எங்க நடக்கிறதோ அவங்க வந்து அம்மா தானா. ஸோ அதனாலதான் யசோதை வந்து அவனுக்கு அம்மாவாரா. என்னதான் தேவகி வந்து அவனுக்கு பிறப்பை கொடுத்தாலும் அப்படி ஒரு மாய லீலையை பண்றான் கண்ணன் அப்படின்றத அந்த ஆண்டாள் வந்து இங்க ஆய்ச்சியர்கள் மூலமா திருப்பி பெருமாளுக்கு வந்து அவனுடைய பெருமைகளை சொல்றதுக்காக சொல்றா. இந்த அவதாரம் எதுக்கு அப்படின்றது கம்சனை கொல்றதுக்கு தானே, அதுதான் சொல்றா. ஒளித்து வளர தரிக்கிலானாகி.
என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கம்சன்ட்ட போயிட்டு நிறைய ஸ்பைலா இருப்பாள், ஒற்றர்லாம் கண்டுபிடிச்சிடுறா. இது ஒன்றும் பெரிய இந்த கம்பசூத்திரம் இல்லை இல்லையா, அவன் அங்கதான் ஒளிஞ்சின்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிடுறா. கோகுலத்துலதான் இருக்கான் அப்படின்ன உடனே அவனுக்கு பொறுக்கல. சரிப்பா எங்கேயா இருந்துன்னு போட்டு ஏதோ ஒன்று அந்த குழந்தை வளர்ந்து தொலைட்டுமேன்னு இல்லை, அவனுக்கு வந்து உடனே உயிர் பயம் வந்துடுறது, இவன் தானடா அப்படின்ற அந்த கோவம் வருது. தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த அந்த குழந்தைய அழிச்சிடணும்ட்டு எத்தனை ராட்சசங்களை அனுப்புவான் இல்லையா. சக்கரமா அனுப்புவான், பூதனையை அனுப்புவான், அப்புறம் வந்து விளாமரமா அனுப்புவான், கொக்கா அனுப்புவான், குதிரையா அனுப்புவான், அனுப்பிச்சிட்டே இருப்பான். அப்படி வந்து அவன் வந்து அந்த குழந்தைக்கு நல்லதே நினைக்க மாட்டான். அது இல்லாம விழாக்கு வான் கூட்டு வச்சு மல்லர்களை வச்சு கொல்ல பார்ப்பான், யானையை வச்சு கொல்ல பார்ப்பான். அப்போ வந்து தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து. என்ன கருத்து இருக்குமா இவனுக்கு? நைஸா இந்த மாதிரி வேற வேற ஏதோ ராட்சசங்களை அனுப்பிச்சு அவன் செத்தப்புறமா ஐயோ மருமானே போயிட்டியா, ஐயோ கண்ணா போயிட்டியா அப்படின்ட்டு இவன் நல்லவன் வேஷம் போட்டுடலான்னு நினைச்சானான். எப்படி எவ்வளவு மாஸ்டர் பிளான் போட்டிருக்கான் அந்த கம்சன். உடனே வந்து அவனுடைய கருத்து, அப்படிப்பட்ட கருத்தை பிழைப்பித்து அது ஒண்ணுமில்லாமாக்கினார் பெருமாள் இல்லையா. கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில், அந்த கம்சனோட வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. அதாவது இந்த கோகுலத்துல இருக்கிற ஆய்ச்சியர்கள் எல்லாம் இந்த கண்ணை இப்படி பாடாப்படுத்துறானே, இப்படி வாலா இருக்கானே, வீட்டுல தயிர் வைக்கலையே, பால் வைக்கலையே, அவங்க அப்படியே எப்ப பாரு அந்த கண்ணனை பத்தி நிறைய இந்த இரிட்டேஷன் இல்லாம அவங்களுக்கு இருக்குமா, அந்த அந்த எரிச்சல் எல்லாம் இருக்குமா. அந்த அத்தனை எரிச்சலும் போயிட்டு இப்ப கம்சனோட வந்து அஹ் வயிற்றுல வந்து நெருப்பு, கம்சன் அவன் வயிறு மேல ஏறி தானே அந்த குத்தி தானே அவனை கொல்லுவான்னு வரும். அப்போ அந்த பெருமாள் வந்து அதையெல்லாம் இங்க டிரான்ஸ்பர் பண்ற மாதிரின்ட்டு ஒரு இடத்துல சொல்றாங்க. ஸோ அப்படி ஒரு என்ன சொல்றது, அந்த அவன் வந்து தேவகியோட வயிற்றுல வந்து குளிர்ந்து குழந்தையா வரான். ஆனா வந்து கம்சனோட வயிற்றுக்கு வந்து நெருப்பா நிக்கிறான். நெருப்பு என்ன பண்ணும், தீயதை அழிச்சிடும், பொசிக்கணும். தங்கிட்ட எதை கொடுத்தா அதை பொசுக்கி கொடு கொடுத்துரும் இல்லையா. அப்ப வந்து அந்த தீயதை நல்லதை போட்டு ஆகுதியா எடுத்துட்டு போய் நம்மளுடைய பிரேயரா கொண்டு போய் சேர்க்கும் இல்லையா. அப்படி வந்து நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, நீ வந்து குழந்தை இல்லை பெருமாளே, நீ எப்பேற்பட்ட நெடுதுயர்ந்தவன் இல்லையா, இந்த உலகத்துக்கு எல்லாம் ஒரு உயர்ந்தவன், இதெல்லாம் எங்களுடைய எல்லா படைப்புகளுக்கும் உயர்ந்து நிற்கிறவனே நெடுமாலே அப்படின்னு உடனே திருப்பி பெருமாள் சொல்றான், வந்து என்ன இப்படி எல்லாம் சொல்லிட்டீங்க, ஆமா நான் பிறந்தது இதெல்லாம் சொல்லி சொல்லிட்டே இருக்கீங்களே, என்னதான் வேணும் உங்களுக்கு அப்படின்னு பறைய வேற கழுத்துல கட்டிட்டு வந்திருக்கீங்களே, அங்க பறை வாங்கியிருப்பாங்கல்ல, என்கிட்ட பறைய வாங்குறதுக்கு தான் வந்தீங்களா அப்படின்ட்டு திருப்பி விஷமமா கேக்குறான். அவனுக்கு அது தெரியாது. அதனால வந்து அவன் அடுத்து கேக்குறான், வந்து எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா, உன்னை அருதித்து வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண்ணா, உன்னுடைய பெருமைகளை பாடுறதுக்கு மட்டுமே தான் நாங்க வந்திருக்கோம், நாங்க இந்த பறையை கேட்கிற மாதிரி வந்து உன்னை கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன்னை அருதித்து வந்தோம் பறை தருதியாகில் அப்படின்னா, எனக்கு அதை தருவியா நீ, உனக்கு நீ தர்றேன்னா இப்போ நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போகிறோம், ஒரு ஃபேவர் கேட்குறோன்னா உங்களுக்கு நீங்கள் தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி அப்படி இவ்வளோ இவ்வளோ வினயமாக கேட்கறதுல, ஒரு ஒரு பொலைட்டாக கேட்கறது, அந்த ரொம்ப சப்மிசிவாக இறங்கி போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு ரெக்வஸ்ட் எப்படி போடணும் அப்படின்றத ஆண்டாள்கிட்ட தான் கற்றுக்கணும். பறை தருதியாகில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவன் கேட்குறானா, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு ரொம்ப இருட்டில் பயமாக இருந்ததா, காலெல்லாம் குத்திச்சா, வலிச்சுதா? போன பாட்டில் கண்ணா உனக்கு கால் குத்திச்சான்ட்டு இவங்க கேட்டாங்கல்ல, அவன் உடனே சும்மா இருப்பானா, தன் பக்தர்களுக்கு ஏதாவது கஷ்டமோ அப்படின்ட்டு உனக்கு குத்திச்சாமா அப்படின்ட்டு அவன் கேட்கறானா. அப்போ உடனே அவங்க சொல்றாங்களாம், திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி அப்படின்றாங்களாம். திரு நம்ம யார் பார்த்தோம்? திருமகளை தானே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஸோ அந்த திருமகளுடைய செல்வம் எது? திருமால் இல்லையா? நம்மளோட செல்வம் தாயார், அந்த தாயாரோட செல்வம் யாரு? பெருமாள். திருத்தக்க செல்வமும், அந்த தாயார் விரும்பக்கூடிய செல்வம் யாரு? பெருமாள். சேவகமும் யாம் பாடி, அந்த சேவகம் அவனுடைய அந்த வீரியம், அவனுடைய தேஜஸ், அதெல்லாம் பாடிண்டே வந்தோண்டா பெருமாளே. அதனால எங்களுக்கு வருத்தமே இல்லை, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. இந்த ஐயப்ப பூஜைக்கெல்லாம் போ போறவங்க எல்லாம் அவங்களுக்கெல்லாம் தெரியும்ல, மலைக்கு போகும்போது கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சொல்லிட்டே போவாங்க இல்லையா? இன்னை அந்த அந்த பாதபலம் தான் தேகபலம் தான் போயிட்டே இருப்பாங்க. சுவாமியே ஐயப்போ அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆயிடும், அவங்க கல்லுல குத்துறாங்களா மண்ணுல குத்துறாங்களான்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? இன்னைக்கு பண்ணதை தான் அன்னைக்கு ஆண்டாள் தன்னோட விரதத்துல பண்ணியிருக்கா, ஆய்ச்சியர்கள் பண்ணதா சொல்லி தான் பண்ணியிருக்கா. அதனால பெருமாள் பேரை சொல்லும் பொழுது ஒண்ணுமே தெரியாது, அது எந்த பேர்ல வேணா கூப்பிடலாம், நமச்சிவாயன்னு கூப்பிடலாம், நாராயணான்னு கூப்பிடலாம், ஐயப்பான்னு கூப்பிடலாம். மனசுருகி பண்ணும் பொழுது இந்த உடம்பு எதை நோக்கி என்ன ஆனாலும் நம்மளுக்கு அந்த வருத்தம் தெரியாதுன்றதான் ஆண்டாள் இது மூலமா சொல்றா நம்மளுக்கு. வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ, நாங்க மகிழ்ச்சியா தானே வந்திருக்கோம். அவ்வளோ விசாரிச்சுட்டான்ல பெருமாள், அப்ப அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அப்ப நீதான் வேணுன்ற அந்த விஷயத்த வந்து இங்க வந்து சொல்றாங்க. ஆனா எப்படி வேணும்ன்றத சிற்றஞ்சு காலையில தான் சொல்ல போறாங்க. ஸோ அப்படி அமையிறது இந்த பாசுரம். ஆண்டாள் இது மூலமா நம்மளுக்கு ஒரு விஷயத்தை யார்ட்டையாவது கேட்கணும், உயரத்துல இருக்கவங்க கிட்ட கேட்கணும், வினயமா கேட்கணும், எப்படி கேட்கணுன்றத வந்து நம்மளுக்கு சொல்லித்தர அழகா வந்து. அதனால வந்து பறை தருதியாகில் அப்படின்ட்டு கொஞ்சம் அப்படி சரி எனக்கு யா நீ கொடுக்கறதானா அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த பாசுரத்தை ரொம்ப அழகா நம்மளுக்கு சொல்லித்தராங்க. ஸோ இந்த குவாலிட்டியை நம்ம கிட்ட டெவலப் பண்ணிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களெல்லாம் நம்மளுக்குள்ள வரணும்னா இந்த நாள் மட்டும் இல்லாம முப்பது நாள் மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுக்க திருப்பாவையை சொல்லணும்ட்டு உங்க எல்லாரையும் அன்பா கூப்பிடுறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.